ஹலோ மக்களே வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா பிபி குளம் சொக்கிக்குளத்தில் இருக்கோம். ரத்னசாமி நாடார் சாலை இங்கே இருக்கோம். ஸோ இங்கே வந்து அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா உழவர் சந்தை செயல்படுது. இதுதான் வந்து சொக்கிக்குளம் உழவர் சந்தை, இங்கே தான் இருக்கோம். ஸோ இங்கே வந்து நம்ம இந்த உழவர் சந்தை எப்படி செயல்படுது, என்னென்னலாம் கிடைக்கிது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஸோ இங்கே உள்ள நுழைஞ்ச உடனே இந்த ரெண்டு சைடுமே இந்த மாதிரி வந்து ஸ்டால்ஸ் இருக்குது. இன்றைக்கி வந்து வீக் டேஸ் அப்படிங்கிறனால இங்கே வந்து அவ்வளோவா வந்து கூட்டம் இல்லை. ஆனால் மக்கள் நிறைய வாங்கிட்டே இருக்காங்க. இங்கே பார்த்தா உங்களுக்கு தெரியாது, ஒவ்வொரு கடையிலையும் ஒரு கஸ்டமர் வந்து வாங்கிட்டே இருக்காங்க. இங்கே எல்லாம் உங்களுக்கு நாட்டு காய்கறிகள் எல்லாமே கிடைக்கிது. கத்திரிக்காய், வெண்டை, அதுக்கான ரேட்டு அன்னன்னைக்கு ரேட்டு வந்து என்ன அப்படிங்கிறதும் இவங்க போட்டிருக்காங்க. ஸோ இங்கே நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இங்கே வந்து காய்கறிகள் வந்து எப்படி இருக்குன்னா ரொம்பவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அது பார்த்தாலே தெரியுது. அது நம்ம ஒவ்வொன்றா எடுத்து பார்ப்போம். இவங்க ஸ்பெஷலாக வந்து என்ன வச்சுருக்காங்க?
காலிஃப்ளவர்.
காலிஃப்ளவர். பாருங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது காலிஃப்ளவரு. உழவர் சந்தை வந்தீங்கன்னா கடைசி கடை அக்காட்ட வந்து நீங்கள் காலிஃப்ளவர் வாங்கிக்கலாம். இவங்க நம்பர் 1. இவங்க காசு இல்லையா?
இங்கிருந்து தான் ஸ்டார்ட் ஆகுதா?
நம்பர் 1 கடை இங்கே தான் ஆரம்பிக்குது.
இங்கிருந்து ஸ்டார்ட் ஆகுதா?
முதல்ல காலிஃப்ளவரை போட்டாங்க. வெரி குட், சூப்பர்க்கா. இது என்ன கீரை இருக்கு உங்ககிட்ட?
சொல்லவா? பிரண்டை, அரைக்கீரை,
கீரை தான் கொஞ்சம் ஒவ்வொன்றா.
பிரண்டை, பொன்னாங்கண்ணி.
பிரண்டை, பொன்னாங்கண்ணி, சிவப்பு பொன்னாங்கண்ணி, பச்சை பொன்னாங்கண்ணி,
ஆமாம், இந்த ரெண்டுமே இருக்குது. அரைக்கீரை, அகத்தி,
அகத்தி.
வல்லாரை, இந்தா இருக்குது வல்லாரை.
எதுமா வல்லாரை? இது இதுதான் வல்லாரை. பார்க்காத மக்களே பார்த்துக்கோங்க. ஏன் நான் இப்படி சொல்கிறேன்னா நானே பார்த்துட்டு இருக்கிறேன். இதுதான் வல்லாரை கீரை. வல்லாரை கீரை உடம்புக்கு நல்லதா?
ஞாபக சக்தி.
ஞாபக சக்திக்கு. இது என்ன பண்ணி சாப்பிடுவாங்க?
பரு போடலாம், முட்டை போடலாம், தோசைக்கல்ல போடலாம்.
பருப்பு கீரைகள் எப்படி சாப்பிட்றாங்களோ அது.
மிளகு தக்காளி,
இது மிளகு தக்காளி. ஆமாம்,
புளிச்சாக்கீரை, புளிச்சாக்கீரை புளிப்பாக இருக்கும். இந்த கீரை புளிப்பாக இருக்கும்.
புளிப்பு கீரையா? புளிப்பாக இருக்கும். சரி.
தண்டு, முளைத்தண்டு, பசலி, வெந்தயக்கீரை, பசலிக்கீரை,
இது முளைத்தண்டு. இது என்ன வெத்தலை மாதிரி மடிச்சு வச்சிருக்கீங்க? பசலிக்கீரை,
அது வெந்தயக்கீரை.
வெந்தயக்கீரையா? எதுமா வெந்தயக்கீரை?
இந்த இது கட்டு 20 20.
இதுவா? எவ்வளோ அது வெந்தயக்கீரை? எவ்வளோ? 20 ரூபா. இந்த கட்டை அப்படியே 20 ரூபா.
இந்தா இருக்குது. இந்தா அது பெருசு அப்படியே 30.
வெந்தயக்கீரை,
அண்ணாண்ணா, அண்ணா, அண்ணே, கட்டு 15, 2 25 கொடுங்க.
வெந்தயக்கீரை. இது அப்படியே நம்ம வாங்கிக்கோங்க.
ஆ தரேன்.
சந்தையில் வாங்கிக்கிட்டே இருக்காங்க. பக்கத்தில் வச்சுக்கோங்கம்மா. அது என்னம்மா பொடி பொடியாக இருக்குது?
கீவாநெல்லி
தீவானி.
அக்கா இது என்னக்கா? சொரக்கா. இப்போ தான் பார்க்குறோம். இது என்ன நம்ம கடையில் சின்ன சின்னதாக வச்சுருப்பாங்கல்ல பலசரக்கு கடையில், அதை எடுத்து காட்டுப்பா. அது தூக்குங்க, நீங்கள் எடுங்கக்கா, எடுத்து கையில் வச்சுக்கோங்க. அதை விட பெருசு ஒன்று இருக்குது. இது எவ்வளோக்கா அது? அது என்ன? அது பெருசு வெயிட்டு தான். அது இப்போ சொன்னது வெயிட்டு தான். சரிக்கா, ஓகே, சூப்பர்க்கா. ஸோ மற்ற இதெல்லாம் வச்சுருக்கீங்க வழக்கம் போல். Okay, super. சொரக்கா, பெரிய சொரக்கா அந்த இங்கே கிடைக்கிது. நல்ல வெயிட்டு பேஸ் பண்ணி தான் ரேட்டு நல்லா பெருசாகவே இங்கே கிடைக்கிது. ஸோ இங்கே மக்கள் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஒரு கடையை மறைச்சி வாங்கிட்டு இருக்காங்க பாருங்கள். ஸோ எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு கஸ்டமர் இருக்காங்க. எந்த கடையை பார்த்தாலும் ஒரு கஸ்டமர் வந்து வாங்கிட்டே இருக்காங்க. காலையில் மழை பெஞ்சிட்டு இருக்கு. இன்றைக்கி வந்து 20ன்னு நினைக்கிறேன் தேதியில், 20 புதன்கிழமை. புதன்கிழமை காலையில் தூறல் போட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ இங்கே வந்து அருமையாக உங்களுக்கு வந்து இருக்குது. இங்கே ஒரு என்ன இருக்குது இங்கே பாருங்கள் அக்கா பாருங்கள், வெரி குட். இவங்க வந்து புடலங்காய் வச்சுருக்காங்க. புடலங்காய் எடுத்து காட்டுங்க, எவ்வளோ பெருசாக இருக்குது. டேங்கப்பா. இங்கே எடுத்து காட்டுங்க பாருங்கள், எவ்வளோ பெருசு. சூப்பர். இதெல்லாம் இங்கே உழவர் சந்தை வந்தால் கிடைக்கிது. ஓகே, இவங்ககிட்டையும் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கேரட்டு, சவ் சவ், பீட்ரூட் பாருங்கள், குட்டி குட்டி பீட்ரூட் சூப்பராக இருக்குது. அப்படியே வந்து விளைஞ்சதை அப்படியே கொண்டாந்துட்டீங்க. என்னக்கா? என்னக்கா? ஊட்டி தான். சூப்பர். அருமை. ஓகே, என்ன காய்மா அது?
ஆ சப்போட்டா மாங்காய் சார்.
போட்டா மாங்காய்.
ம்.
மாம்பழம்லாம் வருமா?
ஆ, மாம்பழம் வரும் சார். நான் வாரத்தில் ஒரு நாளைக்கு கொண்டு வருவேன் சார்.
கொண்டு வருவீங்களா?
ஆ, நம்ம தோட்டத்து பழம்.
பழம் தான்.
முடுவார்பட்டி, அலங்காநல்லூர் முடுவார்பட்டி.
அலங்காநல்லூர் முடுவார்பட்டி.
ஆ, ஊரும் தோட்டமும் ஒன்று தான் எங்கள் தோட்டம்.
ஓகே.
பாலாமணி,
சப்போட்டா, பாலாமணி,
கல்லாமணி, கல்லாமை, கிளிமுக்கு.
கிளிமுக்கா, கிளிமூக்கு எல்லாம் காய் இப்போ இல்லை இருக்கு.
ஆ, எல்லா காயுமே இருக்குது. பழம் ஞாயிற்றுக்கிழம கொண்டு வருவேன்.
ஞாயிற்றுக்கிழமை கொண்டு வருவீங்களா?
ஞாயிற்றுக்கிழம கொண்டு வருவேன்.
இப்போ சொல்லுங்கக்கா.
இயற்கை பழம், உரம் போடலை, வெட்டி கொடுக்கல, அப்படியே மாமரத்துக்குள்ளே தானாக காய் காய்ச்சி கொண்டு வரோம். தண்ணி கிண்ணி எதுவுமே பாய்ச்சலை.
சரி, தக்காளி கடை. ஸோ வழக்கமான காய்கறிகள் இருக்குது. வித்தியாசமாக என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். இங்கே பாருங்கள், இது வந்து சக்கரவள்ளி கிழங்கு, ஆழ்வள்ளி கிழங்கு அக்கா வச்சுருக்காங்க. அதோட தக்காளி இருக்குது. இது வழக்கமான தக்காளி. இது எல்லாமே அக்கா வச்சுருக்காங்க.
இங்கே வித்தியாசமாக என்ன இருக்குது அப்படின்னா, என் அக்கா பீர்க்கங்காய் வச்சுருக்காங்க. அந்த பீர்க்கங்காய் எடுத்து காட்டுங்க எப்படி இருக்குன்னு. நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள். பெரிய பீர்க்கங்காய், நம்ம பெரிய பெரிய பீர்க்கங்காய் நல்லா இருக்குது. அதோட கோவக்காய் கிடைக்கிது. அது என்னம்மா கோவக்காய் தானே அது? இது வந்து கோவக்காய். இது வந்து எவ்வளோ உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லி தெரியுது. வெள்ளரிக்காய் கிடையாது, கோவக்காய். ஸோ இதுவும் கிடைக்கிது. அது போக வந்து மாங்காய் வச்சுருக்காங்க. வழக்கமான காய்கறிகள் தான். இங்கே வந்து கீரை வச்சுருக்காரு அண்ணன். கீரையும் கொத்தமல்லி அது எல்லாமே வச்சுருக்காங்க. இது என்ன யூடியூப். ஸோ இங்கே வந்து வெண்டிக்காய், பெரிய பெரிய பாவக்காய், அதுக்கப்புறம் இது சொரக்காய், இதெல்லாம் அந்த அக்கா வச்சுருக்காங்க. காலை டிஃபன் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆமாக்கா, அப்படி தானே? டிஃபன் இங்கே தானே? அங்கே சாப்பிட்லையா நீங்கள்? வல்லமை ட்ரஸ்ட்டு
அங்கே போக முடியலப்பா, கடையை போட்டு போக முடியல, கூட்டமாக இருக்குது, வரிசை.
இல்லை? சரி, ஓகே, ரைட். இது தக்காளி, இஞ்சி, மிளகா, மல்லி இதெல்லாம் வச்சுருக்காங்க.
இது வாங்கினா வாங்கலாம், நல்லா.
சார் தான் வந்து நிர்வாக அலுவலர். சார், இது இப்போ நம்ம உழவர் சந்தை வந்து எத்தனை மணிலேருந்து எத்தனை மணிக்கு சார் செயல்படுது சார்?
காலையில் 6 மணிலேருந்து 2 மணி வரை சார்.
காலையில் 6 மணிக்கே ஸ்டார்ட் ஆயிடும், 2 மணி வரைக்கும்.
ஸ்டார்ட் ஆகிடும்.
சரிங்க, ஓகே.
ஓகே.
இப்போ வந்து இப்போ விடுமுறை தினம் ஏதாவது இருக்கா?
விடுமுறை தினம்லாம் கிடையாது. வருஷத்துக்கு 3 நாள் மட்டும் கலெக்டரோட உத்தரவின் பேரில் தீபாவளிக்கு ஒரு நாள், மாட்டுப் பொங்கலுக்கு ஒரு நாள், அப்புறம் ஆற்றுல அழகர் இறங்குறாங்கல்ல அந்த ஒரு நாள் மட்டும், 3 நாள் மட்டும்.
ஆ ஓ, அந்த ஒரு நாள் மற்ற நாள் மற்ற
ஏதாவது தேர்தல் நடந்துச்சுன்னா அந்த தேர்தலுக்கு மட்டும் ஸ்பெஷலாக லீவ் விடும்.
அது வந்து ஓகே.
ஏன்னா விவசாயிகள் ஓட்டு போடணும்ல.
ம், சரி சார்.
அது
இல்லைண்ணே, நமக்கு அது ஓகே. இந்த இது வார நாட்கள் வந்து எல்லா நாட்களும் செயல்படும்.
எல்லா நாளும் செயல்படும்.
கேட்க தெரியும்.
உழவு மதுரையில் வந்து இதான் முதன்மையான உழவர் சந்தை.
இப்போ முதல் உழவர் சந்தை அண்ணா நகர்
முதல் உழவர் சந்தை அண்ணா நகர். ஆனால் அதை காட்டில் வந்து வரத்து பரிவர்த்தனையில் வந்து இது அதிகம்.
அதிகம். சரி.
ஆமாம், மொத்தம் அங்கோட 108 கடை தான் இருக்குது.
ஆ,
இங்கே 156 கடை இருக்குது. இப்போ நம்ம உழவர் சந்தையை பொறுத்தவரை எல்லாமே ஒரு வழிமுறையோடு போகிறது.
வழிமுறையாக கரெக்டாக ஃபாலோ பண்ணி போயிட்டுருக்கீங்க.
ஆமாம், காலையில் 6:30 மணிக்கு கடை பதிவோம், 6 மணிக்கு வந்துடுவோம், 6:30 மணிக்கு கடை பதிவோம், 7 மணிக்கு போர்டில் ரேட் எழுதி போட்டுருவோம். அந்த ரேட்டுக்கு தான் விற்கிறோம்னு சொல்லி நாங்கள் விவசாயிகளுக்கு வந்து அறிவுரை கொடுவோம். தராசு நாங்களே ஃப்ரீயாக கொடுத்துருவோம். நாங்கள் கொடுக்குற தராசுக்கு தான் எடை போட்டு கொடுப்பாங்க.
ம் ம் சரிங்கண்ணே.
அதே மாதிரி பேருந்து வசதி வேறு இருக்குது.
ஆமாம், பேருந்து வசதி மெயின் ரோட்லேயே இருக்குது.
பேருந்து வசதி ஃப்ரீயான பேருந்து வசதி இருக்குது.
ம்.
விவசாயிகள் வந்து இலவசமாக பயன்படுத்திக்கலாம்.
அதாவது பெரியார்லேருந்து உழவர் சந்தைக்குன்னே பேருந்து இருக்குங்களா?
எல்லா கிராமங்களும் இருந்து.
கிராமங்கள்லேருந்தே வரும்.
கிராமங்கள்லேருந்தே வரும். ஆஹா.
குன்னனம்பட்டியிலேருந்து ஒரு பஸ் வருது.
அதாவது விவசாயிகளுக்கு அது அவங்க எடுத்துகிட்டு வர.
ஆமாம், அவங்க வந்து அவங்க பொருளை கொண்டு வந்து சேர்க்கணும்ல இங்கே.
ஆமாம், ஓகே. அதுக்காக
இன்னும் அது வந்து நாங்கள் பெருமையாக சொல்லணும்னா தமிழ்நாட்டிலே மதுரை மாவட்டத்தில் மட்டும்தான் இன்னும் அந்த பேருந்து வசதி முறையாக ஓடிக்கிட்டு இருக்குது.
முறையாக ஓடிட்டு இருக்கு இந்த உழவர் சந்தைக்காக.
அதாவது உழவர் சந்தை திட்டம்ன்றது முத்தமிழ் அறிஞர் கலைஞர் கருணாநிதியால் தொடங்கி வைக்கப்பட்ட திட்டம். இந்த திட்டத்தோட தார்மீக நோக்கம் என்னன்னாக்க, விவசாயிகள் வந்து தங்கள் விளைபொருளை வந்து நேரடியாக சந்தைப்படுத்தணும். நேரடியாக நுகர்வோருக்கு எந்த ஒரு இடைத்தரகர் இடையூறும் இல்லாமல் நேரடியாக வந்து தோட்டத்தில் விளையிற ஃப்ரெஷ்ஷான காய்கறிகளை வந்து நேரடியாக நுகர்வோருக்கு வந்து கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்கு தான் விவசாயிகளும் பயனடையணும், நுகர்வோரும் பயனடையணும். அந்த இதுக்காக தான் இந்த உழவர் சந்தை திட்டமே தொடங்கப்பட்டது.
சூப்பர்.
அது முதல் உழவர் சந்தை மதுரையில் தான் தொடங்கினாங்க, அண்ணா நகரில்.
சூப்பர்.
ஆனால் அண்ணா நகர் காட்டிலும் சொக்கிகுளம் தான் வரத்து பரிவர்த்தனையில் ஜாஸ்தி.
மக்களுடைய ஆதரவு இங்கே அதிகமாக இருக்குது.
ஆமாம், இங்கே அதிகம். இந்த ஏரியா வந்து ரெசிடென்ஷியல் ஏரியா நிறையா இருக்கிறதுனால.
ஸோ அது போக வந்து குளிர் சாதன வசதியும் வந்து இங்கே பண்ணி கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து இப்போ ஆமாண்ணே கண்டிப்பாக லைட் போடணும், லைட் போடுங்கண்ணே. ஸோ இங்கே வந்து சப்போஸ் ஸோ இந்த குளிர் சாதன அறை வந்து இருக்குது. இது வந்து இப்போது ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி பார்க்காதீங்க. இது இரவு அங்கே போகிறப்போ இங்கே எடுத்து வச்சுட்டு போயிடுவாங்க. ஸோ இது வந்து அந்த ஒரே சமநிலையான அந்த வெப்பநிலையில் இது இருக்கும், சரிங்களா? ஸோ அந்த வசதியும் வந்து இவங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து ஆண் பெண் கழிவறைகளும் இருக்குது இங்கே.
கழிப்பறை கட்டணமில்லாத. ஆமாம்
ஸோ அவங்க வந்து ஸோ எல்லா வசதிகளும் அவங்க வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஆமாம், அதாவது
அண்ணே வணக்கம். இங்கே நீங்கள் எப்படிண்ணே இங்கே வாங்க வருவீங்களா கடைக்கு?
நாங்கள் தொடர்ச்சியாக வரோம், இங்கே தான் வருவாங்க. 10 வருஷம் வாங்கிட்டு இருக்கேன்.
10 வருஷமாக வாங்கிட்டு இருக்கீங்களா?
ஆமாம்.
நீ கடை ஏதாவது வச்சுருக்கீங்களா?
இல்லை, கேட்ரிங் தான்.
கேட்ரிங். ஸோ கேட்ரிங் சம்மந்தமாக வந்து எல்லாமே இங்கே வாங்கி.
கேட்ரிங் தான் எல்லாமே வாங்குவோம்.
சரி, இங்கே என்னென்ன வாங்குவீங்க?
வாடிக்கையாளர் வாங்குவோம், நல்லா தரமாக இருக்கும். இல்லை, எல்லாமே தக்காளி, இந்த ஐட்டம் எல்லாமே, எல்லா காய்கறியும் இங்கே தான்.
எல்லா காய்கறியும் வாங்குவீங்க.
இப்போ வாழை இலையிலேருந்து எல்லாமே இங்கே தான்.
இது ரேட்டெல்லாம் எப்படி இருக்குங்க?
ரேட்டு எல்லாம் மாட்டுத்தாவணி ரேட்டுலேயே இங்கே இருக்கும்.
மாட்டு தாவணி ரேட்டுக்கு இங்கே கிடைக்கும் இருக்குது.
இது அதே ரேட்டு இங்கே இருக்கும்.
இது எல்லாமே தரமாக இருக்கும் இல்லையா?
ஆமாம், தரமாக இருக்கும்.
சரிங்க, சரி சார், சரி.
நம்ம இப்போ பார்த்து தான் வாங்கணும். எல்லாமே கிளியராக இருக்கும்.
இது இடையெல்லாம் கரெக்டாக போட்டு தருவாங்க, கரெக்டாக இருக்கும்.
இடம் சூப்பர், கரெக்டாக இருக்கும். அதெல்லாம் அது எத்தனையோ உழவர் சந்தை இருந்தாலும் இந்த உழவர் சந்தை தான் நம்பர் 1.
சரிண்ணே. இங்கே இது வந்து கொஞ்சம் ஸ்பெஷலு, சொக்கிகுளம் உழவர் சந்தை.
ஆமாண்ணா, இதுதான் ஸ்பெஷலு. ஆமாம், சூப்பரான இது இருக்குது, நல்லாயிருக்கும்.
அப்படியா? இங்கே தான் வந்து வாங்குவீங்க. இப்போ நீங்கள் வந்து உங்கள் கேட்ரிங் எங்கே இருக்குது?
ஆமாம், இன்னைக்கு கிருஷ்ணாபுரம் காலனி 1வது.
கிருஷ்ணாபுரம் வச்சுருக்கீங்க.
ஆமாம், நல்லா இருக்கும் சார்.
சரிங்க.
சரி.
இதுவும் பாருங்கள், அக்கா வந்து பீர்க்கங்காய் பெருசாக வச்சுருக்காங்க. செமையாக இருக்குது. இதுவும் அருமையான பீர்க்கங்காய் பாருங்கள், எவ்வளோ நீளம், அப்பா சூப்பர். கோவக்காய் வச்சுருக்காங்க. பார்த்துட்டேம்மா. அப்புறம் பாவக்காய், வெங்காயம் நல்லா க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. Very good. அதுக்கப்புறம் தக்காளி. யூடியூப். இங்கே ஃப்ரெஷ்ஷாக வந்து கேரட் பாருங்கள், ஊட்டியில் இருக்கிற மாதிரி இருக்குது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக அக்கா வச்சுருக்காங்க. கேரட்டு, உருளைக்கிழங்கு, பீன்ஸு, இது பட்டர் பீன்ஸு. இது கூட உரிச்சது கிடைக்குமா? அது அவங்க கடையா? அவ்வளோதான் இருக்குது. ஆனால் கிடைக்கும்னு கிடைக்கும். சூப்பர், வாங்கலாம். இது இருக்குது. இது மல்லி, கொத்தமல்லி பாருங்க. பீர்க்கங்காய் வந்து நிறைய புடலங்காய். ஸோ இந்த கடையில் இந்த அக்கா வந்து சில இடங்களில் கிடைக்காத பொருள்லாம் வச்சுருக்காங்க. அப்படின்னா இங்கே பாருங்கள், இந்த குடமிளகா வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த கடையில் வந்து இது இருக்குது. இது என்னக்கா? ப்ரோக்கோலி. பார்த்தீங்களா, ப்ரோக்கோலி வச்சுருக்காங்க. குடமிளகா வச்சுருக்காங்க. சவுசவுலாம் பார்த்துட்டோம், நிறைய இது வச்சுருக்காங்க. இது குட்டி குட்டி பீட்ரூட் இருக்குது. ஓகே, இதுவும் வச்சுருக்காங்க. முள்ளங்கி பாருங்கள், கீரையோடு இருக்குது எல்லாமே. முள்ளங்கி கீரை தனியாக கிடைக்குமாம்மா? கிடைக்காதுல்ல? ஓகே. ஸோ இந்த அக்கா வந்து பாட்டி பாருங்கள், இந்த பாட்டி வந்து இந்த இது வச்சுருக்காங்க. இது என்னக்கா?
அதலக்கா.
அது அதலக்கா. அதாவது வந்து பாவக்காய் மாதிரியே தான் இருக்கும், பொடி பாவக்காய் மாதிரி அதலக்காய் இது. ஸோ அதுவும் கிடைக்கிது. இது வந்து உங்களுக்கு பாவக்காய் அந்த பாருங்கள், இந்த பெருசு இருக்குது, பெருசுலேயே பொடுசு. இது பொடி பாவக்காய் கிடையாது, பெருசுலேயே பொடுசு, அது கிடைக்கிது. அவரைக்காய், கத்திரிக்காய், அப்பா முருங்கைக்காய். இவங்கக்கிட்ட வந்து பாருங்கள், வெள்ளரிக்காய், பெரிய பாவக்காய் நல்லா பெரிய சைஸில் இருக்குது. அப்புறம் குட்டி முள்ளங்கி, அதாவது வந்து சின்ன முள்ளங்கி இருக்குது, நல்லா இருக்குது. இது வந்து இவங்க பாருங்கள், இது என்னதுமா? பச்சை மச்சை பிரித்து வச்சுருக்காங்க. சீனி அவரைக்காய், வெள்ளை பூண்டு, நாட்டு பூண்டு எல்லாமே இருக்காக்கா.
முட்டைக்கோஸை கட்
ஸோ இந்த அண்ணன் வந்து இது வச்சுருக்காரு. Very good. இது என்னது? இல்லை, அந்த குடமிளகா இந்த பச்சை அது வச்சுருக்காரு.
முட்டைக்கோஸு, அது குடமிளகாவா?
இது பட்டாணி, இதுவும் வந்து பிரித்து இது வச்சுருக்காரு. கேரட்டு. இதில் வந்து ஒரே ஒரு பழக்கடை இருக்குது இந்த கடையிலே. அந்த கடை ரொம்ப பிஸியாகவே இருக்குது. காய்கறி கடைகளுக்கு நடுவில் பழக்கடை. அங்கே பப்பாளியும் கொய்யாவும் கிடைக்குது. இந்த அம்மா ரொம்ப பிஸியாக இருக்காங்க. வரைக்கும் சூப்பர். அண்ணனுக்கு உருளைக்கிழங்கு. ஸோ இந்த அக்கா வந்து வெண்டைக்காய் வச்சுருக்காங்க. நெல்லிக்காய் பாருங்கள் இருக்குது. அப்புறம் வந்து பூசணிக்காய், தேங்காய் ஐயா வச்சுருக்காரு. எந்த ஊர்?
சரி வாங்க.
ஊருண்ணே, எந்த ஊருண்ணே?
அழகுரு நாக்கிய
ஆ சரி சரி. இதில் என்ன கீரைண்ணே?
குமிட்டிக்கிறதெல்லாம் இயற்கையாக விளைஞ்சு வர்றது.
இயற்கையாக விளைந்தது.
மழையில் இயற்கையாக முளைச்சி மழை கொண்டாரு.
நீங்கள் பேசுறது விழாது. இது வச்சுக்கோங்க. இந்த பாருங்க, எப்படி வச்சுக்கோங்க. பாக்கெட்டில் வைங்க, கையில் வச்சுங்க, கையில் வச்சுங்கண்ணே.
ஆமாம், இயற்கையாக விளையிறது சார். மழை பெஞ்சாதான் கீரை. இது இயற்கையாக கஷாய உரம் போடாத கீரை. ஆமாம், பூசணி அதே மாதிரி இது வந்து குமிட்டி கீரை.
கும்பிட்டிக்கீரை, கும்பிட்டிக்கீரை
குமிட்டி கீரை அது வந்து ஆர்கானி மாதிரி நாங்கள் விவசாயம் பண்ணி ஆர்கானி பூசணிக்காய்.
ஆர்கானிக் மாதிரி பண்ணுங்க. பூசணிக்காய் பாருங்கள், வெயிட்டாக இருக்குது.
உரம் எந்த உரமும் மாட்டு உரம் போக சாணம் உரம் மற்ற எதுவும் போட மாட்டோம்.
ஸோ அந்த மாதிரி கெமிக்கல் உரம் போடுறதில்ல.
ஆமாம், கெமிக்கல் உரம் போடவே மாட்டோம்.
சரிங்க.
ஆமாம், அந்த அதே மாதிரி எங்கள் நெல்லிக்காய் பாருங்கள், அது வாய்க்காலில் 4 மரம் வச்சுருக்கான்.
நெல்லிக்காய்
ஏற்கனவே அது 40 அடிக்கு ஒரு மரம்.
அதில் கொண்டு வரீங்க.
அது விளைஞ்சா கொண்டாடுவோம். ஆமாம், ஒம்பது தேங்காய் வந்து நம்மகிட்ட ஒரு 250 மரம் இருக்குது.
தேங்காய் பரவாயில்ல,
சொந்த மரம் 250 மரம் இருக்குது. மாமரம் வந்து 45 மாமரம் இருக்குது.
பரவாயில்லைங்க, வெரி குட்.
நம்ம அளவுருள் நாய்க்கப்பட்டி யதார்த்தமாக நம்மளுக்கு வருவோம். கொண்டாந்து அனுசரித்து 10 ரூபா கூட போட்டாலும் கூட நாங்கள் 10 ரூபா குறைச்சி கொடுத்துருவோம்.
சரிங்க, ஓகே.
உள்ளதை நம்ம இயற்கையான எல்லாமே கொண்டாடுறோம். நம்ம தோட்டத்தில் இருந்தால் கொண்டாடுவோம், இல்லாட்டி வரமாட்டோம்.
அப்புறம் கீரைகள் வந்து உங்களுக்கு வகை வகையான கீரைகள் பாட்டி விற்கிறாங்க. எல்லாமே கிடைக்குது. ஒருத்தர் வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ கீரைகள் வந்து பாட்டி விற்றுட்ருக்காங்க. நிறைய கீரை வகைகள் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து கீரை கிடைக்குது இங்கே.
பரண்டை.
இது பிரண்டை பிரண்டை வச்சுருக்காங்க. நிறைய வச்சுருக்காங்க. இது பார்ப்பாங்க என்ன அங்கே வச்சுருக்கான்னு பார்ப்போம்.
ஆ சரி, கீரை சொல்லவாப்பா?
வச்சுருங்கம்மா. இப்படி இல்லை, தலைகீழ வச்சுருங்க, இப்படி வைங்க. இல்லை உங்கள் பக்கம் வச்சுருங்க. சரி, ஆடி
இப்படி சொல்லவாப்பா?
என்னென்ன கீரை வச்சுருக்கீங்க?
அரைக்கீரை, அரைக்கீரை இருக்குது.
எங்கே இருக்கு அரைக்கீரை?
இந்தா இருக்குது சார்.
இதுதான் அரைக்கீரை. ஆமாம்.
அரைக்கீரை இருக்குது, தண்டு இருக்குது, பொன்னாங்கண்ணி, பச்சை பொன்னாங்கண்ணி.
இது என்னக்கா? இது
இது சிவப்பு பொன்னாங்கண்ணி, அது பச்சை பொன்னாங்கண்ணி.
இது சிவப்பு பொன்னாங்கண்ணி, இது பச்சை பொன்னாங்கண்ணி.
ஆமாம், இது பிரண்டை, இது அகத்திக்கீரை, அது தண்டு.
இருக்கு, அதை பார்த்தேன். அகத்திக்கீரை. இப்போ என்ன கீரை வந்து கேட்டாலும் நீங்கள் கொண்டாந்து வைப்பீங்களா?
ஆ, இந்த இது மிளகு தக்காளி, அது முருங்கை,
மிளகு தக்காளி. சரி சரி,
இது முருங்கை, இது மிளகு தக்காளி. இந்த இருக்குது, இந்த இது.
ஆமாம், அது மிளகு தக்காளி.
ஆ, அவ்வளோதான்.
இது இப்போ வெந்தய கீரை கொண்டாங்கன்னா கொண்டு வந்துடுவீங்களா?
அது ஒரு நாளைக்கு வரும், ஒரு நாளைக்கு வராது.
ஆ சரி சரி, கீரைகள் கிடைக்கும்.
வரும். எல்லா கீரையுமே இருக்கும். இப்போ எங்கள் ஊரா நாங்கள் பனையூர் செய்யான்ட்டு இருக்கோம்.
ஊர்? சரி, ஓகேக்கா, ஓகேக்கா. ஸோ காலிஃப்ளவரு, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், இங்கே எல்லாமே வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், அண்ணன் வந்து வாழைக்காய் வச்சுருக்காரு. சீப்பாகவும் எடுத்துக்கலாம், இது தனியாகவும் எடுத்துக்கலாம். அண்ணனே வெரி குட். ஸோ இந்த ஏரியா ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வாழைப்பழம், வாழைக்காய், அதுக்கப்புறம் வாழை இலைகள் இதெல்லாம் நீங்கள் வாங்குறதுக்கு இங்கே வந்துடலாம். இங்கே வந்து கட்டுக்கட்டாகவும் கிடைக்கிது. தனித்தனியாக நீங்கள் எத்தனை வேணுமோ வாங்கிக்கலாம்.
சூப்பர். இது எல்லாமே வாழை சம்மந்தப்பட்டதுக்கு தனியாக ஒரு ஏரியா இருக்குது. ஃபுல்லாக வாழை சம்மந்தப்பட்ட கடைகள் தான். வாழைப்பழம், வாழைப்பழத்தின் வகைகள், அதுக்கப்புறம் வந்து வாழைப்பூ, தண்டு எல்லாமே இருக்குது. இந்த ஐயா எல்லாமே கிழங்கா வச்சுருக்காரு. இது வந்து இங்கே பாரு, என்னென்ன கிழங்குன்னு அவரே சொல்லட்டும். சேம்பை கிழங்கு. ஆ, வெரி குட். இதெல்லாம் என்னென்ன ரேட்டு இன்னைக்கு? ரேட் 60 ரூபா கிலோ, 60 ரூபா இன்னைக்கு ரேட்டு. இது என்னண்ணே? இது சேனக்கிழங்கு. ஆ, இது கருணைக்கிழங்கு, இது சேனக்கிழங்கு. சேனக்கிழங்கு முழுசாகவே வச்சுருக்கீங்க. இங்கே ஃபுல்லாக அண்ணே வந்து கிழங்கு கடை வச்சுருக்காரு. ஓகேண்ணே. ஸோ பழக்கடையும் இருக்குது இங்கே. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்காங்க. மாதுளை, இந்த மாதுளை பாருங்கள், நல்லா வந்து வழக்கமாக.
200 ரூபா, 200.
என்ன இதெல்லாம் என்ன ரேட்டுமா?
இது என்னமோ 80 ரூபா, இது 200.
ஏ இருங்க இருங்க இருங்க, எது 80 ரூபா?
ஆரஞ்சு, மாதுளை, ஆப்பிள், கொடுமிந்திரி எல்லாமே 80 ரூபாங்க சார்.
ஆரஞ்சு எவ்வளவு? இது
இது நல்லா தெளிவாக இருக்கும். 200 ரூவா சார்.
சூப்பராக இருக்குது, நல்லா பெருசு பெருசாக பெரிய பழமாக இருக்குது.
சூப்பராக இருக்கும் பழம். பெரிய பழமாக இருக்கும், நல்லா இருக்கும், நாட்டு பழம்.
இதுக்கா
இது 200 ரூவா, 220 ரூபா போடணும். 200 ரூவா, 200 ரூவா.
200 ரூபா. நல்லா ரெட்டாக இருக்குது,
நல்லா கலராக இருக்கும், நல்லா இருக்கும் பழம்.
சூப்பர்.
என்றைக்குமே நாங்கள் தெளிவாகத்தான் கொண்டு வருவோம்.
அப்படிங்களா? சரி. அன்னாசி எவ்வளவு?
அன்னாச்சி 50 ரூபா.
ஒரு பழம் 50 ரூபாயா?
ஒரு பழம் 6 6 50 ரூபா. கிலோ 60 ரூபா போட்டிருக்கோம், 50 ரூபா கொடுக்கும்.
இது
ஆப்பிள் பழம் 160 ரூபா, ஆரஞ்சு 80 ரூபா.
சூப்பர். சொல்லுங்கண்ணே, என்ன நடக்குது இங்கே?
இங்கே நம்ம இந்த காளான் சூப்பு உழவர் சந்தைக்கு ஸ்பெஷல் சிறப்பு வந்து காளான் சூப்பு.
இங்கே உழவர் சந்தைக்கு வந்து ஸ்பெஷலே காளான் சூப்பு தான்.
காளான் சூப்பு இங்கே தான் இருப்பாங்க.
இங்கே எல்லாரும் இங்கே வர்றவங்க எல்லாரும் இங்கே சாப்பிட்றாங்க.
எல்லாரும் சூப்பு சாப்பிட்றாங்க.
ஆஹா,
நல்லா தரமாக இருக்கும். A1 number 1.
A1 இருக்கும். பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக வந்து காளான் இங்கே வச்சுருக்காரு.
நீங்களும் சாப்பிட்டு பார்க்குறேன்.
இதுதான் சூப்பு கொடுத்துருக்காரு. எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ மதுரையில் வந்து ஒரு காளான் சூப்பு வந்து ஸ்பெஷலாக கிடைக்குது அப்படின்னு பார்த்தா, இவர் வந்து கஸ்டமர் தான். இவர் வந்து ஆத்தி கொடுக்குறாரு, வேற ஒன்றும் இல்லை, கடை ஓனர் இவர் தான். அருமையான காளான் சூப்பு சாப்பிட்ணுன்னா நீங்கள் வந்து மதுரை சொக்கிகுளம் உழவர் சந்தைக்கு வரலாம். அண்ணன் தான் சொன்னார், இவர் தான் சொல்லி இங்கே கூட்டிகிட்டு வந்தார். இந்த காளான் சூப்பு வந்து நல்லா சூப்பராக இருக்குது. இது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இது அண்ணே வேறு என்னென்ன கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ சொல்ல போகிறார். இல்லை, நீங்கள் காளானும் கிடைக்குமா?
காளான், பன்னீர், பேபிகார்ன் எல்லாமே கிடைக்குமே.
கிடைக்கும்.
இங்கே உழவர் சந்தைக்கு வந்தீங்கன்னா நம்பி வந்தீங்கன்னா எல்லாமே வாங்கிட்டு போகலாம்.
இது வந்து பேபிகானா?
எல்லா வெஜிடபிள்ஸும். ஆமாம்.
பேபிகான் கிடைக்குது. பன்னீர் வச்சுருக்காரு, மஷ்ரூம் இருக்குது.
மஷ்ரூம் இருக்குது.
மஷ்ரூம் சூப்பு
சூப்பு நம்ம ஸ்பெஷல் மஷ்ரூம் சூப்பு தான்.
கடைக்கு நம்ம உள்ளே நுழைஞ்ச உடனே முதல்ல வந்து இந்த அக்காவை தான் பார்த்தோம். இங்கே பாருங்கள், பொடி பாவக்காய் இங்கே வச்சுருக்காங்க. பொடி பாவக்காய் அதை விட பொடிசாக இருக்குது இந்த பாவக்காய். அப்புறம் இது அதில் வச்சுருக்காங்க. இப்போ பாருங்கள், கையில் என்ன வச்சுருக்கீங்க?
பனங்கிழங்கு காட்டுங்கம்மா. பார்த்தீங்கன்னா பனங்கிழங்கு, இது பனங்கிழங்கு சீசன் ஆரம்பிச்சிருச்சா? இப்போ ஆரம்பிச்சிருச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக பனங்கிழங்கு வர ஆரம்பிச்சிடும். எவ்வளோக்கா அது? 50 ரூபா. Very good. அதோட வெள்ளரிக்காய் அங்கே வச்சுருக்காங்க. வெள்ளரிக்காய் நான் ரொம்பவுமே பார்க்கல, இவங்க கடையில் தான் இருக்குது. அப்புறம் வந்து நெல்லிக்காய் வந்து நல்ல சைஸு, நல்ல வெயிட்டாக இருக்குது. சக்கரவள்ளி கிழங்கு, மாங்காய் எல்லாமே இருக்குது.
பாவக்காய் வரிசையாக போகிறோம்.
அதோட என்னக்கா இருக்குது? சுண்டக்காய். இது என்னது? சுண்டக்காவும் வச்சுருக்காங்க இந்த அக்கா. Okay, super. ம், இது என்னக்கா?
சொரக்கா
சொரக்காய். எடுங்க பார்ப்போம். பெருசு பெருசாக எடுங்கக்கா. ஓகே, காட்டுங்க.
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
நல்லா பெருசாக இருக்குது. இது வந்து நீல சொரக்காய்.
நீல சொரக்கா,
இதெல்லாம் என்ன ரேட்டுக்கா?
இது நீல சொரக்கா கிலோ 30 ரூபா.
30 ரூபா தான். அதே ரேட்டு தான் இருக்குது. அவங்க பானை சொரக்காய்
இது 30 ரூபா தான் வரும்.
என்ன சொரக்கானா ஒரு ரேட்டு தான்.
காய் பிஞ்சு தகுந்த ரேட்டு. முத்தலுக்கு அந்த காய் 25 ரூபா.
இது ரொம்ப பெருசாக இருக்குது.
நாங்கள் வெங்காயம் வச்சுருக்கோம்.
என்ன சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம்?
சின்ன வெங்காயம் பல்லாரி ரெண்டு வச்சுருக்கோம்.
ஓ, பல்லாரியும் வச்சுருக்கீங்க.
ஆமாம், ஒன்று 65 ரூபா.
சூப்பர். பெருசு சின்னது 65.
பெருசு 65 ரூபா தான். ரெண்டுமே 65.
எது எடுத்தாலும் 65.
எது எடுத்தாலும் 65 ரூபா. ரெண்டு 130 ரூபா.
130 ரூபா.
ஆமாம், ஒரு கிலோ வேணால் 130 ரூபா.